Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு திங்கட்கிழமை வர இருக்குங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு நாம் எந்த மாதிரியான தீபம் ஏற்றுனா அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு நன்மையாகவும் சந்தோஷமாகவும் அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். அதுலேயும் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய இந்த வருஷ பிறப்பானது வராகி அன்னைக்கு உகந்த பஞ்சமி திதியோடு சேர்ந்து பிறக்குதுங்க. அதனால் இந்த வருஷ பிறப்பு ரொம்பவும் விசேஷமானதாகவும் சந்தோஷமானதாகவும் நம்முடைய துன்பங்களை தீர்க்கக்கூடியதாகவும் அமையவிருக்குதுங்க. இத்தகைய விசேஷமான இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணிமாலை நான் கிஃப்டாக அமைச்சு வைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாள்னால் அது பஞ்சமி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றுங்க. இந்த வருஷத்தின் பஞ்சமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினொன்று இருபத்தி ஆறுலேருந்து நாளை, அதாவது ஜான்வரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குங்க இந்த பஞ்சமி திதி. ஒரு வருஷத்தோட முடிவு நாளும் அடுத்த வருஷத்தின் தொடக்க நாளும் இந்த பஞ்சமி திதியில் வர்றது ரொம்பவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதுலேயும் இந்த திதியானது தேய்பிறை பஞ்சமி திதி. நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், கடன் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த தேய்பிறை பஞ்சமி திதி. இப்போ தான் முதல் முறையாக வராகி அன்னை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தேய்பிறை பஞ்சமி திதியிலேருந்து ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் வந்து வராகி அம்மனோட படமோ சிலையோ இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரே ஒரு அகல் தீபத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ம மண் அகல் தீபத்தில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த ஒளியிலேயே அம்மா உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி இன்பமாய் வாழ வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போது அந்த தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் சுத்தமான ஐம்பது கிராம் நல்லெண்ணெய், ஒரு ஜாதிக்காய், இந்த ரெண்டு பொருள் இருந்தால் மட்டும் போதுங்க. அதை வந்து இன்றைக்கே நீங்கள் வாங்கின்னு வந்துடுங்க. இந்த சுத்தமான ஐம்பது கிராம் நல்லெண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டு ஜாதிக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்த ஜாதிக்காவை அந்த எண்ணெய்க்குள்ளே ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு போட்டுடுங்க. போட்டுட்டு அதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் போட்டுட்டு அந்த பாட்டிலை வந்து நல்லா மூடிடணுங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா ஊறணும். இது இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே ஊறட்டுங்க. இந்த எண்ணெயை வந்து அப்படியே பூஜை ரூமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நாளைக்கு காலையில் புத்தாண்டு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து வராகி அம்மனை மனசார நினச்சி அவங்களுக்கு முன்னாடி இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணுங்க. இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம், காமாட்சி அம்மன் விளக்குலேயும் ஊற்றி ஏற்றலாம், இல்லை வராகி அன்னைக்குன்னு தனியாக விளக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த விளக்குலேயும் ஊற்றி ஏற்றலாம், இல்லை குபேர விளக்குலேயும் ஊற்றலாம். எதில் வேணுமானாலும் இந்த எண்ணெயை புத்தாண்டு அன்னைக்கு ஊற்றி ஏற்றணுங்க. ஆனால் பூஜை அறையில் இந்த எண்ணெய் ஊற்றிய தீபம் பஞ்சமி திதியில் எரியணும், அதுவும் புத்தாண்டு அன்னைக்கு எரியணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தீபத்தை வந்து இன்றைக்கே கூட நீங்கள் சாயந்தரம் காலையில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் கூட ஏற்றலாம். ஆனால் நாளைக்கு புது வருட பிறப்பின் போது ஏற்றினா மேலும் விசேஷமானதாக அமையுங்க. இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றப்படும் தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை மனசார கேளுங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வேறு பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்திற்கு உண்டுங்க. வராகி அன்னைக்கு பஞ்சமி திதியில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்குங்க. அந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஆண்டாக அமையும் அப்படின்றது வராகி அன்னையோட வாக்காக கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜாதிக்காய்க்கு வந்து குபேர சம்பத்து உண்டு. இது பண வரவையும் அதிகரித்து கொடுக்கும். பண வரவு அதிகரித்தாலே நம்மள பல பலருக்கும் பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த எண்ணெய் ஊற்றி வராகி அன்னைக்கு நாளை இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றி வரும் ஆண்டை மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதோடு நாளைய தினம் வந்து திங்கக்கிழமையில புது வருஷம் பிறக்குதுங்க. திங்கக்கிழமை வந்து சந்திர பகவானுக்கும் சந்திர தேவதைக்கும் உரிய நாள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதிபதி தெய்வங்கள் உண்டு. அந்த வகையில் சந்திர தேவதைக்கு அதிபதியானவர் மகாலட்சுமி தாயார். இன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாரை வணங்குவதும் ரொம்ப சிறப்புங்க. அதோட திங்கட்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு உகந்த நாள். சிவபெருமானை வணங்குவதும் மிக சிறப்பு. அதாவது நாளைக்கு நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கும் போகலாம், பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போங்க. அதோட கோயிலுக்கு போகும்போது சிகப்பு, வெள்ளை, தங்க நிறம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டு கலர், இந்த மூணு நிறத்திலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போங்க. எப்படி ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் தாங்க அந்த நாளில் அந்த நாளுக்குரிய நிறத்திலான நம்ம ட்ரெஸ்ஸை போடும்போது நமக்கு வந்து நன்மைகளை தேடித்தரும். அந்த வகையில் நாளை வந்து இந்த நிறங்களை அணிவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதோட நாளை புது வருஷத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு வருஷம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்குங்க. எந்த மனக்கவலையும் இல்லாமல், தேவையற்ற வீண் விவாதங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் இல்லாமல் நாளைய தினம் நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு இருக்க பாருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதுடன் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்க பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்க இல்லாதவர், வலியவர் யாராவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுங்க. ஏழையோட சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்றதுக்கேற்ப இல்லாதவருக்கு உதவி செய்வதை விட சிறந்த தெய்வ அருள் வேறொன்றும் இல்லைங்க.
இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வராகி அன்னைக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.